கற்படி ஒப்பம் பேரு சீனி ஓதா பேரு சக்கரை ஓம் பேரு சேமப்ப ஒரு நாளைக்கு உங்க குடும்பமே நாய் நக்கியாக போக அய்யோ மாறி கொண்டது முட்ட தெரியாம ஏன் 얘ங்களை தனியா கூட்டி வந்த ஏதாவது விஷயம் இல்லாமல இருக்கோ வாட் ப்ராப்ளம் கம் ஆன் டெல் என்ன ஆளு குறச்சல பழகுல குறச்சலா இல்ல அருவுல குறச்சலா இல்லவே இல்ல அப்பைய முத்துக்குழமச்சா என்ன பார்த்தே எரிஞ்சு எரிஞ்சு விடுறாரு நான் அவர் மேல ஊசிரே வெச்சிருக்கேன் ஆமா இதெல்லாம் ஏன் எங்க கிட்ட சொல்ற அண்ணன் மார்க்கிட்ட சொல்லாம சரி யார்கிட்ட போய் சொல்லுவேன் என் கூட பிறந்தவங்க யாருமே இல்ல நீங்களாண்டானே என் கூட பிறந்தவங்க மாதிரி அதான் உரிமையோட சொல்ல வந்தேன்

மாமா வந்திருக்கேன் தாய் இங்க பாருமா நான் தான் ஆத்தா தேதோ அதுக்கு போய் இப்படி பண்ணிட்டேம்மா மறுக்க வந்து இப்படின்னு தெரிஞ்சிருந்தா உன் கருத்தை நான் தாலி கட்டிருப்பேன் தாய் கட்டு மாமா பட்டு பத்திர ராகாலும் பதினொன்னு பன்னெண்டு எமகண்டோ அதனால நடுவுல இருக்கிற நல்ல நேரத்துல கட்டிருமாமா ஏ மாமா இப்படியே தாலி இருக்கு கட்டிறேன் எப்போ அது வரைக்கும் விடவே மாட்டேன் கல்யாணம் நிச்சயமா உங்க சத்தியமா சத்தியமா কোয় আজেবা ত্রিদিওয়া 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 কোয় আজেবা ত্রিদিওয়া

யாராவது அம்பலத்திட்ட போய் சாய் வாங்கி இருந்தீங்கன்னா அம்பலத்திட்ட கோயிலை திறந்துவிட ஆனா அவர் முடியாதுன்னு சொல்லிட்டாரு தம்பி திறந்து விடுறது இந்த கோயில் ஊர் பொது ஊருக்கு என் மச்சா அம்பலத்துக்கு கீழ்ப்படி இந்த கிராமம் ஒரு மழை பெஞ்சதுனால இப்ப மரியாதை அளவு நிற்கிறாடே

நீங்க பருதாவப்பட்டோ இல்ல அனுதாப்பட்டோ எதை எனக்கு தரல இவ்வளவு நாள் நான் பொறுமையா இருந்ததுக்கு காரணம் இவ ஒருத்திக்காக தான் இல்ல என்ன கேட்டாலே ஓடி ஒடிய கூட்டத்தை கொண்டு போய் கோயிலுக்குள்ள அதிகாரம் இருக்கோ அதே அதிகாரம் எனக்கும் இருக்கு புரியல உங்க தம்பி சின்ன அம்பலத்தோட ஒரே பொண்டாட்டி உங்க பாஷையில சொல்ல போனா அவரோட செட்டப் இப்ப என்ன பெருசா தப்பு இப்படி ஊரை கூட்டிருக்கீங்க சொல்லுங்கய்யா உங்க உசரை காப்பாத்த கோயில் பூட்ட உடைச்சு உங்களை உள்ள தங்க வச்சேனே அது தப்பா சொல்லுங்க நீங்க சொல்ல மாட்டீங்க எனக்கு தெரியும் இப்படி ஊரை அடக்கி இவங்களை ஏமாத்தி வாழறது அந்த தெய்வத்துக்கே பொறுக்காது தெய்வமா இந்த ஊருக்கே நான் தாண்டி காவல் தெய்வம் ஊர் மேஞ்சவெல்லாம் ஊர் முறையாவது கேட்க ஆரம்பிச்சிடலாம் குடுக்குறான் வேண்டாம் பெரியப்பா அம்மா ஏதோ ஆத்திரத்துல பேசிட்டாங்க அவங்களுக்கு தண்டனை எதுவும் குடுத்துராதீங்க அம்மா அப்பாவும் பெரியப்பா சீ

முன்னாடி கை கட்டி நின்னா கை நிட்டி பேச ஆரம்பிச்சுட்டு நீ சங்கம் சென்னைக்கும் சங்கம் அறுத்து இருக்கணும் வேண்டாம் அவளுக்காக இவ்வளவு தூரம் பரிசு பேச வந்து நிக்கிறிய உனக்கு அவளுக்கு என்னடா வரவு சின்ன பையங்களுக்காக முந்தானி விரிச்சு பரம்பரை தொழில காட்டிட்டாளா அம்பரத்தையே ஏத்து பேசுற அளவுக்கு இவனுக்கு தைரியம் வந்துச்சு பஞ்சாயத்து மட்டும் எங்க மச்சா உட்கார்ல வரும் பத்தே நிமிஷம் அனுப்பிச்சு பண்ணா நீ சரியான ஆம்பளையா இருந்தா சொன்னதை செஞ்சு பாரு என்னால முடிஞ்ச நானும் பாக்குறேன் யார பயமுறுத்துறேன் கடைசியா உன்னை எச்சரிக்கிறேன் இந்த ஊரை கூட்டி இவங்களையும் என்னைய அவமானப்படுத்த நினைச்ச நீ தான் தோத்து போயிடுவ நீ சொன்ன தீர்ப்பு தப்புன்னு இந்த ஊர் ஜனங்க முன்னாடி இவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கற வரைக்கும் நாங்க இங்க இருந்து போக மாட்டோம் என்னது மன்னிப்பா இவ கேட்டவா கோர்ட்டோட தீர்ப்பு கூட மாறி போகு நம்பளத்தோட தீர்ப்பு மாறாதடா நிறுத்தமா சொன்னா செய்யா ங்க முறையா பேசுங்க முறை இப்ப நீ எனக்கு மாம முறை வேணும் புரியல சின்ன அம்பலத்தோட ஒரே மருமக கழுத உருவத்தை நான் சொன்னேன் நாளைக்கு எங்க கல்யாண ஊர்வலத்தை பார்த்து ரசி எங்களுக்கு ஆசை வர